Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். என்னன்னு சொன்னா இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஸ்வீட் செய்யலாம்னு இருக்கிறேன். அதுதான் இந்த வீடியோல காட்ட போறோம். என்ன ஸ்வீட் செய்ய போறோம்?
நாங்க வந்து பால் ரொட்டி செய்ய போறோம். ஸ்ரீலங்கன் ஸ்டைல நாங்க பால் ரொட்டி செய்ய போறோம். என்னென்ன பொருட்கள் இருக்கு தேவை, எப்படி செய்யணும், என்னென்ன டைம்ல அதை இறக்கணும்ன்றத வீடியோ பொறுத்திருந்து பாருங்க.
ஆமாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் எப்படியெல்லாம் வேலை நடக்க போகுதுன்னு ஒவ்வொன்றா காட்ட போறோம். மறக்காம வெயிட் பண்ணி இருந்து பாருங்க. வீடியோஸ் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. நாங்க வந்துட்டு ஒரு ஈக்கில் ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாம கையில் தேங்காய் இருக்குது. தேங்காய் உடைக்கிறதுக்கான பழைய சிஸ்டம் ஒன்று இருக்குது. அதைத்தான் உங்களுக்கு காட்ட போறேன். நானும் ஃபர்ஸ்ட் வாட்டி ட்ரை பண்ணி பார்க்க போறேன். ஒரு ஈக்கில் எடுங்க. ஈக்கில் எடுத்துட்டு இந்த தேங்காயை வடிவா ரவுண்டா சுத்துங்க சுத்துங்க சுத்திட்டு ஆனா ஃபெயில் ஆக மாட்டா எனக்கு தெரியாது. நல்லா சுத்துங்க. வடிவா சுத்திட்டு இப்படி வச்சு உடைச்சா சரி. அதில் அடிச்ச மனுஷனா தேங்காய் உடையுமான்னு சொன்னாங்க. ஆனா ஏழு துண்டா உடைஞ்சிட்டு. ஓகே, எனிவே தேங்காய் உடைச்சாச்சு. இனி திருவுறதா நம்மளோட வேலை. வாங்க தேங்காய் திருவுவோம்.
பால் ரொட்டி செய்யறதுக்கு நாங்க என்னென்ன பொருட்கள் எடுத்திருக்கிறோம்ன்றதை வாங்க பார்க்கலாம். ஒரு கிலோ வறுத்தமா வெள்ளரிசி மாவுல முக்கால் கிலோ மாவை எடுத்து புட்டு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்க, நான் எப்படி பிசைஞ்சு எடுத்திருக்கிறேன்னு. அது மட்டும் இல்லாம ரெண்டு தேங்காய், முழு தேங்காவை நாங்க இப்படி திருவி எடுத்திருக்கிறோம். முக்கால் கிலோ சீனி எடுத்திருக்கிறோம். பச்சை பயிறு நூற்றி ஐம்பது கிராம் வறுத்து இடிச்சு எடுத்திருக்கிறோம். அந்த ஒரு கிலோ மா சொன்னேன் தானே, அதுல கால் கிலோ மாவை நாங்க வச்சிருக்கிறோம். வீடியோவை முழுசா இருந்து பாருங்க, நாங்க எந்த டைம்ல சேர்க்க போறோம்னு. இப்ப நான் சொன்னது போலயே ஃப்ரெண்ட்ஸ், பால் ரொட்டிக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு ரொட்டி செய்யணும். வாங்க ரொட்டி செய்யறதை பார்க்கலாம். எப்படின்னு சொல்லி சொன்னா, இப்படி கொஞ்சம் மாவு எடுத்து இப்படி ரவுண்ட் ஷேப்ல உருட்டி கொள்ளுங்க. பிறகு ஒரு விரலால இப்படி அமர்த்தி இந்த ஷேப்ல, இங்க பாருங்க, இந்த ஷேப்ல எடுத்துக்கொண்டோம்னு சொன்னாதான் இந்த ரொட்டி ஈஸியா அவியக்கூடிய தன்மை வந்து இருக்கும். நம்ம ஈஸியா வந்து செய்து முடிக்கணும்னு சொல்லி சொன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட்டுக்கு குட்டி குட்டி உருண்டையை நம்ம பிடிச்சி வச்சு கொள்ளணும். உருண்டை நாலஞ்சு உருண்டையை நம்ம பிடிச்சி வச்சோம்னு சொன்னா ஈஸியா நம்ம இதை செய்து முடிச்சிடலாம்.
இப்போ நான் உருண்டை பிடிச்சி வச்சிட்டேன் பாருங்க. உருண்டை பிடிச்சி வச்ச மாட்டா ஈஸியா நம்ம அதை முடிக்கிற ஒரு இலகுவான வேலை பாத்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இருக்குது. இதை நாங்கள் செய்துட்டு உங்களுக்கு காட்டுறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் இப்போ பாதி செய்து முடிச்சிட்டோம். இப்போ பாதி வந்து கொஞ்சம் காஞ்ச தன்மையா உதிர்ற தன்மையா இருக்கிற அதால ஒரு பவுல்ல இளம் சூடு தண்ணி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இப்படி உதிர்ற தன்மை இருக்கக்குள்ள கொஞ்சம் தண்ணி இப்படி மேல தெளிச்சிட்டு அப்புறம் பிசையக்குள்ள களித்தன்மையா வரும். அப்போ உங்களுக்கு செய்யறதுக்கு நல்ல ஈஸியா இருக்கு. நானும் செய்யறேன் தான் ஃப்ரெண்ட்ஸ், அது முடியிற மாதிரி இல்லை. உன்னை நினைச்சி நானும் படிச்சேன் தங்கமே ஞான தங்கமே. இப்ப பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பால் ரொட்டிக்கு தேவையான ரொட்டியெல்லாம் செய்து முடிச்சிட்டோம். இங்க பாருங்க, பால் ரொட்டிக்கு தேவையான ரொட்டி அவிக்கிறதுக்கான ப்ரொசஸ் தான் நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். முதல் வந்து தண்ணியை வந்து நம்ம சூடு காட்டி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வந்து கொதிச்சு நல்லா ஆவி வருது. இந்த டைம் தான் நம்ம ரொட்டியை போட்டு அவிய போடுவோம். வாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரொட்டி அவிய போட்டிருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அவிய போடுங்க, அப்போ தான் ஈஸியாக அவியும். ஒரு எட்டு இல்லைன்னா பத்து நிமிஷம் அவிய விடுங்க. மூடுவோம்.
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்துட்டு இறக்க போகிறோம். அப்படி வெயிட் பண்ணி பாருங்க. நல்லா வந்துட்டு இப்போ அவிஞ்சிட்டு இதை வந்து இறக்குவோம். இப்போ நம்ம இப்போ செகண்ட் ரவுண்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்துட்டு வைக்க போகிறோம். லைட்டாக வச்சுட்டு செகண்ட் ரவுண்டுக்கான மா இந்த இருக்குது பாருங்க ரொட்டி. அதை வந்துட்டு சரியாக வச்சிருக்கு தானே. ஓ வந்து உள்ள உள்ள போட்ட மாட்டா சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு பால் காய்ச்சறதுக்கு முதலே காட்டியிருந்தோம் தேங்காய் பால். தேங்காய் பால் வந்துட்டு புளியறதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டுக்கு ரெண்டு தேங்காய் எடுத்துருந்தோம். ஏன்னா பால் காய்ச்சறதுக்கு தேங்காய் பாலில் பால் காய்ச்சினா தான் கொஞ்சம் டேஸ்ட் அதிகம். அதுதான் இப்போ செய்ய போகிறோம். இது பாலோட வந்துட்டு நிறைய இன்க்ரீடியன்ட் சேர்ப்போம். அதாவது நிறைய இன்க்ரீடியன்ட் சொன்னால் சீனி, அது மட்டும் இல்லாமல் நிறைய இது சேர்ப்போம். ஃபஸ்ட்டுக்கு பாலை புழிஞ்சு எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் நல்லபடியாக முதலாங்கட்ட பால் வந்துட்டு ரெடி பண்ணுறோம். இதான் வந்துட்டு முதலாங்கட்ட பால் பாருங்க. இப்போ வந்து ரெண்டாங்கால் பால் வந்து புளிகிறோம் நாங்கள். அதாவது ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எவ்வளோ எந்த அளவுக்கு இந்த பால் ரொட்டி செய்ய போகிறதோ அந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கொள்ளும். எங்களை மாதிரி வந்துட்டு ஒரு கிலோ மாவு வாங்கி செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் ஐயோ ரெண்டு தேங்காய் காணும். ரெண்டு தேங்காய் எடுத்து என்ன சொன்னால் நல்ல பால் வரும். நல்ல பழ தேங்காயை பார்த்துடுங்க. இது தெரியுதா? ரெண்டாங்காட்டை பால் ஊற்றுற பாருங்க. அதாவது ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட வந்துட்டு பசுப்பால் எருமை பால் இருந்தால் அதில் செஞ்சாலும் கொஞ்சம் டேஸ்ட்டு கூட இருக்கும். இப்போ நாங்கள் வந்துட்டு தேங்காய் பாலில் செய்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்துட்டு மூன்றாங்கட்ட பால், அதாவது இறுதி பால் ஊற்றுறோம். என்னடா இறுதி பால் இல்லை, நீங்களும் வந்துட்டு ஒரு சட்டியில் ஒரு அரைவாசிக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா இதோட வந்துட்டு நீங்கள் அரிசி மாவு சேர்க்க போறீர்கள், அது மட்டும் இல்லாமல் சீனி சேர்க்க போறீர்கள். அதில் வந்து அரைவாசி அளவுக்கு எடுத்தால் சரி. ஏன்னா பாகு நல்லா காய்ச்சறதுக்கு அந்த அளவுக்கு இருந்தால் காணும். இப்போ லைட்டாக வந்துட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே போட்டுட்டேன் நான். அது மட்டும் இல்லாமல் அதோட சேர்த்து முக்கால் கிலோ சீனி எடுத்துருக்கிறோம். சீனியும் சேர்த்து கொள்ளுங்க.
ஸோ சீனியை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு நல்லா கரைச்சி கொள்ளுங்க. சேம் ப்ரொசஸ் இது வந்துட்டு, அதாவது நீங்கள் எந்த அளவு எப்படி என்ன சொல்ற இந்த துதல் எப்படி கிண்டுவீங்களோ அந்த அளவு தான். ஆனால் என்ன இதில் வந்துட்டு மாவு வந்துட்டு குறைய போடுறோம். இந்த சீனியை நல்லா கரைச்சிட்டு அது பிறகு ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு வறுத்த அரிசி மாவு சேர்க்குறாங்க. நீங்கள் ஒரு இது வந்துட்டு இருநூத்தி ஐம்பது கிராம் சேர்க்குறோம், கால் கிலோ முடிஞ்சு. பட் இதே வந்துட்டு தண்ணியோட மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க வடிவா. இதெல்லாம் என்னத்துக்கு செய்கிறோம்னு சொன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுக்கு முந்தைய அவிச்சோம் தானே சின்ன சின்ன உருண்டையா இந்த பால் ரொட்டிண்டு, அது சின்ன ரொட்டி, அது இந்த பாலில் போட்டால் தான் பால் ரொட்டி ஆகும். அதுக்கு முன்னாடி அது ரொட்டி தான். ஸோ இப்போ அடுப்பில் நாங்கள் வேக வச்சிருக்கோம். ஸோ அந்த வேலை நடக்கோல இந்த வேலையை முடிச்சோம்னு சொன்னால் இலகுவாக வந்துட்டு வேலை முடிஞ்சிடும். ஸோ அதுக்கு முதல்ல வந்துட்டு இந்த மாடை கட்டியில் வடிவா பிசைஞ்சு கொள்ளுங்க. ஸோ மா வந்துட்டு பாலோட வந்து மிக்ஸ் ஆகி கொள்ளட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாவு வந்துட்டு பாலில் நல்லா கரைச்சிட்டேன். அடுத்து வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு இந்த பச்சை பயிர் வந்துட்டு இடித்து வறுத்து வச்சது அதை வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணியில் கழுவிட்டு சேர்த்து கொள்ளுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வந்துட்டு இதை வந்துட்டு மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணினா இல்லை இனி வந்துட்டு நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்சினோம்னா சரி, ஒரு பாகு தன்மை வார அளவுக்கு இதை காய்ச்சணும். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம அடுத்த வந்துட்டு செகண்டரி வச்ச ரொட்டியை போய் பார்த்துட்டு வருவோம் என்ன நிலைமண்டி. ஸோ இதில் வேலை முடிஞ்சிட்டு இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் காய்ச்சி அதாவது கரைச்சி வச்ச எல்லாத்தையும் வந்துட்டு அடுப்பில் வச்சு காய்ச்ச போகிறோம். டோகரா இப்போ வந்து நல்லா அடுப்பை போட்டு மட்டும் சொன்னால் அடுப்பை போட்டு அப்படியா காய்ச்சினோம்டா சரி. ம் நான் சொன்னது போல ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வந்துட்டு அடுப்பில் வச்சு கொண்டு திலாவி கொண்டு இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் வந்துட்டு அது திலாவை விட்டோம்னு சொன்னால் அடு அடிப்பிடிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் இறுகி பிடிச்சிடும். அது மட்டும் இப்போ துதல் கிண்டுற மாதிரி இதை திலாவி திலாவி இருக்கணும். அப்போதான் வந்துட்டு ஒரு நல்ல நிலைக்கு வரும். இல்லைன்னு சொன்னால் இறுகி உங்களுக்கு வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு இதுக்கு போயிடும். ஸோ நல்லா திலாவி திலாவி இருந்தீங்கன்னு சொன்னால் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ தொடர்ந்து வந்துட்டு காணொலியை வெயிட் பண்ணி இருந்து பாருங்க. எப்படி வந்துட்டு இந்த சாப்பாடு வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்வீட்டாக வீட்டை இருந்து கொண்டே ஈஸியாக செய்யலாம்னு காட்டி கொண்டு இருக்கிறோம். ஸோ மறக்காம இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் சப்போர்ட் தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கீங்கன்னு சொன்னால், அதாவது இது எப்படி செய்கிற டவுட் வரும்னு சொன்னால் உங்கள் நம்பரை போடுறோம். நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு இதை எப்படி செய்கிறேன்னு சொன்னால் அந்த டவுட்டுகளை நாங்கள் கிளியர் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் உங்களோட சப்போர்ட் தாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க தொடர்ந்து காணொலியை பார்த்துட்டு எப்படி செய்கிறேன்னு மேற்கொண்டு போவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு நல்லா இறுகிட்டு பாருங்க, பாகுமாய் நல்லா இறுகிட்டு. ஸோ இனி வந்துட்டு நம்ம வந்துட்டு அவிச்சு வச்ச ரொட்டியை வந்துட்டு இதில் போடுறது தான். போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னு சொன்னா சரி, அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா பாகுமாயி பாருங்க எவ்வளவு திக்கா இருக்குண்டு. ஸோ இனி வந்துட்டு அழகா வந்துட்டு நம்ம பா அதை என்ன சொல்ற அவிச்சு வச்ச ரொட்டியை இதுக்குள்ள போட்டு எடுத்தோம்னு சொன்னா ஓகே. ரொட்டி ரொட்டியை வந்துட்டு பாகுக்குள்ள வந்துட்டு நம்ம போடணும். இதை போட்டுட்டு வடியா கொஞ்சம் லைட்டாக கிண்டி விடுங்க. ஓவரா இல்லாமல் லைட்டாக கிண்டி விடுங்க, புரிஞ்சும். பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்துட்டு ஃபைனலாக முடிச்சிட்டோம். இதான் வந்துட்டு இங்கே பாருங்க பால் ரொட்டி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். பால் ரொட்டி வட தூக்கி காட்டணும் பாருங்க, இங்கே பாருங்க பால் ரொட்டி. இனி பேனிச்சம் இது என்ன சொல்ற, இது வந்துட்டு ரம்புட்டான் பழம் மாதிரி இருக்குது பாருங்க. உள்ள சுளை ரம்புட்டான் பழத்தை சுளை மாதிரி இருக்குது. இதுதான் பால் ரொட்டி. ஸோ இனி வந்து இறக்குறது தான். ஓவராக செஞ்சோம்னு சொன்னால் வந்துட்டு ரொம்ப எரியிரும். ஸோ இனி ஃபைனலாக வந்துட்டு நாங்கள் இறக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்துட்டு இந்த வீடியோ நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப சிரமத்து மத்தியில வந்துட்டு நாங்கள் இந்த வீடியோ எடுத்து எங்கள் முகத்துல பார்த்தா தெரியும் எவ்வளோ டயர்ட் ஆயிட்டோம் வந்து. ஸோ எங்களுக்கும் வந்துட்டு ட்ராவல் பண்ணி எடுக்கணுமன்ற ஆசை எல்லாம் இருக்குதான். பட் சில சில காரணங்களால போக முடியாது, தெரியும் தானே. அங்கங்க போகணுமென்றா பட்ஜெட் வேணும். ஸோ அது மட்டும் இல்லாம சுத்துறதுக்கு தேவையான எல்லாம் இப்போ வந்துட்டு எல்லாத்துக்கும் வந்து காசு தேவை. பட் இப்போ வந்துட்டு நாங்கள் உங்களுக்காக வீட்டில இருந்துட்டு வந்துட்டு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா எவ்வளவுக்கு அழகான வீடியோலாம் தர முடியுமோ அந்த அளவுக்கான அழகான வீடியோ வந்து இருக்கும். ஸோ எங்க லைஃப்லயும் வந்துட்டு ஒரு மாற்றம் வருமென்று தான் நடந்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு வந்துட்டு உங்களோட ஆதரவு வந்துட்டு எங்களுக்கு கட்டாயம் தேவை. ஸோ தெரிவிங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க ஏதாவது
இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பா தாங்க. அது மட்டும் இல்லாம நாங்க செய்த பால் ரொட்டியில எதுவும் டவுட் இருந்தா நாங்க எங்களோட கண்டாக்ட் நம்பர் கீழே போடுறோம். நீங்க அதை பார்த்து எங்களோட டவுட் இருந்தா எதுவும் கேட்டுக்கொள்ளுங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு தாங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் என்று உங்கள் நான் வினு.
ரனு, பாய் பாய்.
பாய் பாய்.